இப்போது கூட உங்கள் கமாண்ட் காட்டலை அப்படிங்கிறாங்க நம்ம பாசித் தம்பி. ஜிஜி ப்ரோ இனிய இரவு வணக்கம் அப்படிங்கிறாங்க நம்ம ராமகிருஷ்ணன் தம்பி. திருநெல்வேலியிலேருந்து நம்ம லைவுக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க. நம்ம பாசித் தம்பி மதுரை மேலூர்லேருந்து வராங்க. நம்ம ஜிஜி மோகன் அண்ணா கோயில்பட்டியிலேருந்து வராங்க. எனது அருமை சகோதரி வணக்கம் மோகன் அண்ணா அப்படிங்கிறாங்க. பெங்களூர்லேருந்து நம்ம லைவுக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க நமது அருமை சகோதரி. பாசத்துடன் பாசித் வந்து சித்தி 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 சித்தின்னு கூப்பிட்றாங்க. ஓ, இவ்வளோ நேரம் எங்கப்பா போயிருந்தேன்னு எனது அருமை மகள் கேட்குறதுக்கு, பால் பாக்கெட் வாங்க போனேன் அண்ணாச்சி கடைக்கு. டெய்லியுமா? டெய்லியும் பால் பாக்கெட் வாங்க போகிறீங்களா தம்பி அண்ணாச்சி கடைக்கு? ஓ. தெய்வானை இனிய இரவு வணக்கம் ஜிஜி மோகன் கோயில்பட்டி அப்படிங்கிறாங்க நம்ம எனது அருமை சகோதரர் சொல்கிறாங்க. கோயில்பட்டியிலேருந்து சொல்கிறாங்க. தெய்வானை சிஸ்டருக்கு சொல்கிறாங்க. இரவு வணக்கம் அப்படின்னு சொல்கிறாங்க. மகனே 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 அப்படிங்கிறாங்க எனது அருமை சகோதரி. வாங்க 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 எல்லோரும் வாங்க அப்படிங்கிறாங்க. அன்போடு என் பிள்ளை எல்லாத்தையும் வரவேற்கிறாங்க. அப்படியா? நீங்களே தான் பால் வாங்குவீங்க? நீங்களே தான் பால் வாங்குவியா? தம்பி பாசித்து, நீயே தான் பால் வாங்குவியான்னு கேட்குறாங்கப்பா நம்ம சகோதரி. எனது அருமை சகோதரி கேட்குறாங்க. பால் பாக்கெட் நீங்களே தான் போய் டெய்லி வாங்கணுமா அப்படின்னு கேட்குறாங்க. அம்மா நான் இப்போது 4 மணிக்கு கிரவுண்டுக்கு ஃப்ரெண்டு கூட கிரிக்கெட். அம்மா நான் எப்போதும் 4 மணிக்கு ஃப்ரெண்டு கூட கிரிக்கெட் விளையாட போயிடுவேன் அம்மா. அப்படியே போயிட்டு பள்ளிவாசலில் தொழுதுட்டு 5:30 மணிக்குத்தான் அம்மா வீட்டுக்கு வருவேன். ஈவினிங் லைவ் வராது, கஷ்டம்தான் கஷ்டம்தான் கஷ்டம்தான். என் பிள்ளைங்க தாப்பா கண்டிக்கிறாங்க. தம்பி எங்கே போய் ஊர் சுற்றுதோ தெரியல, லைவுக்கு கூட வரல, எங்கே போய் சுற்றுதோ தெரில அப்படிங்கிறாங்க.
சித்தி இரவு மட்டும்தான் அந்த கடை அண்ணாச்சிக்கு திறப்பார். சித்தி பால் பாக்கெட் கடை அந்த அண்ணாச்சி இரவு மட்டும்தான் திறப்பார் அப்படிங்கிறாங்க நம்ம பாசி தம்பி. புயல் தம்பி வாங்க வாங்க வணக்கம். ஆறாவது லைக் போட்டாச்சுன்னு சொல்கிறாங்க. வணக்கம் தம்பி வணக்கம். ஆறாவது லைக் போட்டாச்சு பாக்கியம் அக்கா அப்படிங்கிறாங்க நம்ம புயல் தம்பி. சிவகாசியிலேருந்து வந்திருக்காங்க. சலாம் சலாம் அலைக்கும் பாசித் ப்ரோ. சலா மாமாவா? பாசித்தை மாமாவாக்கிட்டீங்களா? Okay okay. சலாம் அலைக்கும் பாசித் மாமா அப்படிங்கிறாங்க நம்ம புயல் தம்பி. ஹாய் ஜோதி. சாப்பிட்டாச்சா அப்படின்னு கேட்குறாங்க. நீங்கள் என்ன சமையல் அப்படின்னு கேட்குறாங்க. நம்ம புயல் தம்பி கேட்குறாங்க, என்ன சமையல் சாப்பிட்டீங்களா, என்ன சமையல்னு கேட்குறாங்க. சிவகாசியிலேருந்து நம்ம புயல் தம்பி நம்ம ஜோதி சிஸ்டர் கேட்குறாங்க. வாங்க புயல் மாமா, நீங்கள் தான் இருக்கிறதுலேயே பெரிய மாமா, பெரிய மாமா அப்படின்னு நம்ம பாசி தம்பி சொல்கிறாரு.